அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் நன்கு நாடகமாடுவதை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வருடத்தின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கமும் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறில் அதீத பலத்துடன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதி மூன்றில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே நிறைந்த மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தில் லாபத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாறுதல் கிடைக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. நன்கு நாடகமாடுவதை கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எப்படி அமைகிறது, இந்த ஏழு நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனது பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரியங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கண்டு அவற்றை எப்படி சரிவர நேர்த்தியாக செய்வது என்ற ஒரு சிறந்த வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விலக்குகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது. எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க.
ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை தகர்த்தெறிகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடமிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து சரியாக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொடுக்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. எனவே இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு பல மாற்றங்களையோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் சந்திரன். சந்திரன் மிக வலுவாக அதீதமான நன்மையை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நிறைந்த மாற்றங்களையும் நன்கு நாடகமாடுவதை கண்டு கொள்வதோடு மட்டுமல்லாது சரியான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பையும் அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியுடன் இந்த தருணம் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியுடன் இணைந்து மிக வலுவாக சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல தடைகள் விலகுகிறது. காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அதைவிட மிக வலுவாக சனி ரூண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. சனி அமோகமான லாபத்தையும் அதீதமான வெற்றியும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். அதோடு நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைக்குங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக அமையும். அதே சமயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ஜென்மத்தில் கேது இருக்கிறாருங்க. ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். சற்று ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் முழு சுபகிரகமாகவும் அக்ர நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே புதிய நம்பிக்கையும் புதிய தெம்பையும் கொடுக்க போகிறாருங்க. பண விஷய ரீதியாக கொடுக்கல் வாங்கல் அனைத்து விதமான பணிகளையும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாற்றுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வாருங்கள். அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கத்தில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை கிடைக்கும். புது வருடத்தின் முதல் நாளில் கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.